திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை அமரபுர மகாநிகாயாவின் தலைமை நாயக்க தேரர் கரகொட உதியங்கொட மைத்திரி மூர்த்தி தேரர் sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை 1951ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருவதாகவும் குறித்த விகாரை முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமரபுர மகா நிக்காயாவின் தலைமை நாயக்க தேரர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டில் விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமை அப்போதைய ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட மானிய பத்திரத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவரின் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்கள் சங்கத்தினருக்கு மட்டுமல்ல பௌத்த மக்களுக்கும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விகாரை வளாகத்திலிருந்து புத்தர் சிலையை அகற்றி துறவிகளை தாக்கிய போது காவல்துறையினர் யாருடைய அறிவுறுத்தலின் பேரில் செயற்பட்டார்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த சம்பவம் அரசியலமைப்பின் 9வது பிரிவை மீறுவது என்றும் காவல்துறையினரின் செயற்பாட்டை கண்டிப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் திருகோணமலையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவம் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அமரபுர மகாநிக்காயாவின் தலைமை தேரர் வலியுறுத்தியுள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் உடனடியாக ஆராயுமாறும் தலைமை தேரரால் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.